உங்களோட மொபைலில் இந்த கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இல்லை Green கலரில் லைட் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட மொபைலை யாரோ ஹேக் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அந்த ஹேக் பண்ணியிருக்கிறத எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட அக்கௌண்ட்டை நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிடுங்க. ஃபாலோ பண்ணிட்டீங்களா மறக்காம ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க ஃபர்ஸ்ட் வந்து red colour light green colour light எதனால் எரியுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ நீங்கள் ஒரு ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா யூஸ் பண்ணுறீங்க. கேமரா யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Green கலரில் லைட் எரியும். அதே மாதிரி நீங்கள் கால் பேசிகிட்டு இருப்பீங்க, இல்லை வீடியோ கால் பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல லைட் எரியும். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது லைட் எரிஞ்சிச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, யாருமே உங்களை ஹேக் பண்ணலன்னு அர்த்தம். நீங்கள் நார்மலாக ஒரு ஃபோனை வச்சிருக்கீங்க, சும்மா நார்மலாக இருக்குது, அப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Green கலர்லையும் ரெட் கலர்லையும் லைட் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் மொபைலை யாரோ ஹேக் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸில் போயிட்டு மொபைலை ஒரு தடவை ரீசெட் பண்ணிடுங்க. இது மாதிரி ரீசெட் பண்ணுறது மூலியமா உங்களை யாராவது ஹேக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது சரியாயிரும். ஒருவேளை உங்களுக்கு ரீசெட் பண்ணுறது எப்படின்னு தெரியலை அப்படின்னா கமெண்ட்ல வந்து ரீசெட்னு சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் எப்படி மொபைலை ரீசெட் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். மறக்காம இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி Green கலரில் ரெட் கலர் லைட் எரிஞ்சிட்டு இருக்கும், நிறைய பேர் பயந்துகிட்டு இருப்பாங்க. வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.